Hi friends, Siragadikka Aasai சீரியலோட predictions பார்க்கலாம். ரோஹிணி மீனா கிட்ட கேக்குறாங்க, ஏ மீனா, இன்னைக்கு கொண்டு போய் கிறிஷை விட்டுட்டு வந்துருவீங்களா ஸ்கூல்ல அப்படின்னு. மீனா உடனே, தெரியல ரோஹிணி, கிறிஷ் எப்படி இருக்கானோ, அவன் போற மாதிரி இருந்தா கொண்டுட்டு போய் விட்டுருவோம், இல்லைன்னா 2 நாள் இருக்கட்டும். ஐயோ மீனா, அதெல்லாம் செய்யாதீங்க, அப்புறம் ஸ்கூல்ல இருந்து வேற ஏதாவது பிரச்சனை ஆயிட போகுது, போலீஸ்க்கு ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணிட போறாங்க, அப்புறம் கேஸ் உங்க பக்கம் திரும்பிரும், குழந்தைய திருடிட்டீங்கன்னு சொல்லிடுவாங்க அப்படின்னு ரோஹிணி சொல்றாங்க. மீனா உடனே, என்ன ரோஹிணி சொல்றீங்க, நாங்க என்ன ஸ்கூல்ல போயா குழந்தைய திருடிக்கிட்டு வந்தோம்? குழந்தைய திருடிக்கிட்டு வர்றவங்க எதுக்காக ஹாஸ்பிட்டல்லாம் கூட்டிட்டு போய் ட்ரீட்மெண்ட் கொடுக்க போறோம்? மறுபடியும் எதுக்கு ஸ்கூல்ல போய் மேனேஜரை பார்த்து பேச போறோம்? ஏன் ரோஹிணி இப்படி எல்லாம் பேசுறீங்க? எப்ப பார்த்தாலும் ஏன் நீங்க தப்பு தப்பா பேசிக்கிட்டு இருக்கீங்க? கிறிஷ் விஷயத்த நாங்க பாத்துக்கிறோம், நீங்க அதுல தலையிட வேண்டாம் அப்படின்னு மீனா கோவமா சொல்லிடுறாங்க. முத்துவும் சொல்றாரு, கரெக்டா சொன்ன மீனா, பார்லரம்மா உனக்கு ஏன் டென்ஷனா இருக்கு அப்படின்னு முத்துவும் கேக்குறாரு. ரோஹிணி அப்படியே அமைதியா போயிடுறாங்க. ரோஹிணி வேகமா மகேஸ்வரிக்கு கால் பண்ணி, நீ போய் ஸ்கூல்ல பேசு, கிறிஷ கூட்டிட்டு வந்து விட சொல்லு அப்படின்னு சொல்லி ப்ரெஷர் கொடுக்குறாங்க. மகேஸ்வரியும் அதே மாதிரி ஸ்கூல்ல போய் மேனேஜருக்கு ப்ரெஷர் கொடுக்குறாங்க. மேனேஜர் முத்துக்கு கால் பண்ணி கிறிஷ கூட்டிட்டு வந்து விட்டுருங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மீனாவும் முத்துவும் கிறிஷ கூட்டிட்டு வந்து விட்டுலான்னு சொல்லி மீனாவோட அம்மா வீட்டுக்கு போகும்போது கிறிஷுக்கு நல்ல ஜுரம் இருக்குது அப்படிங்கிற விஷயம் தெரிய வருது. மீனாவோட அம்மா சொல்றாங்க, நைட்டெல்லாம் ரொம்ப ஜுரமா இருந்தது மீனா, பக்கத்துல இருக்க கிளினிக்ல போய் கேட்டு மாத்திரைலாம் வாங்கி கொடுத்துருக்கேன், இப்பதான் தூங்குறான், இப்போ போய் எப்படி கூட்டிட்டு போய் விடுவ அப்படின்னு மீனாவோட அம்மா சொல்லிடுறாங்க. முத்து மீனாவும் நேரா ஸ்கூலுக்கு போய் மேனேஜரை பார்த்து, சார் குழந்தைக்கு ஜுரமா இருக்கு, பக்கத்துல இருக்க கிளினிக்ல காமிச்சு மாத்திரை வாங்கி கொடுத்துருக்காங்க, குழந்தை எங்க அம்மா வீட்டுல தான் இருக்கான், ஜுரம் சரியானவன கொண்டு வந்து விடுறேன் சார் அப்படின்னு மீனா சொல்றாங்க. மகேஸ்வரி, அது என்ன சார், ஏன் ஸ்கூல்ல இருந்தா அவனுக்கு உடம்பு சரியில்லைன்னா நீங்க பாத்துக்க மாட்டீங்களா? இவங்களுக்கு என்ன அவ்வளவு அக்கறை, கொண்டுட்டு வந்து விட சொல்லுங்க அப்படின்னு ரொம்ப கோவமா பேசுறாங்க. முத்து சொல்றாரு, என்ன அது என்ன கார்டியனா இருந்தா அவ்வளோ கோவமா பேசுவீங்களா? குழந்தை என்னன்னா உங்களுக்கு என்ன, நீங்க என்ன பெத்த அம்மாவா, உங்களுக்கு என்ன துடிக்கவா போகுது? சார் விட முடியாது சார், கூட்டிட்டு வந்து விட முடியாது, அவங்க அம்மா வரணும் சார், அவங்க அம்மாவை பார்த்தாதான் நான் குழந்தைய கொண்டு வந்து விடுவேன், அதுக்கு மேல உங்களால ஆனதை பாருங்க அப்படின்னு மகேஸ்வரி கிட்ட முத்து கோவமா பேசுறார். ஸ்கூல் மேனேஜர் சொல்றார், சார் இது வேற விஷயமா போயிடும் சார், போலீஸ் கேஸ் அப்படி இப்படின்னு போயிடுச்சுன்னா பிரச்சனை எங்க ஸ்கூலுக்கு தான். எங்க ஸ்கூல்ல இருந்து ஒரு குழந்தை காணாம போயிருக்கு, அதுக்கப்புறம் அது யாரோ கண்டுபிடிச்சு அங்க உடம்பு சரியில்லாம இருக்குன்னு இந்த விஷயம்லாம் வெளியில தெரிய வந்தா மத்த ஸ்டூடெண்ட்ஸோட பேரண்ட்ஸ் எல்லாம் பயப்பட ஆரம்பிப்பாங்க சார், பிரச்சனை பண்ணாதீங்க. மகேஸ்வரி மேடம், நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்க, குழந்தை சேஃபா இருக்கான்றது நல்லா தானே தெரியுது, அவங்களும் பத்திரமா தான் பாத்துக்கிறேன்னு சொன்னாங்க. மீனாவையும் எனக்கு நல்லாவே தெரியும், இந்த ஸ்கூலுக்கு வழக்கமா பூ கொடுக்கறவங்க தான். முத்துவோட நம்பர், டிரைவிங் லைசன்ஸ் எல்லாமே நான் என்கிட்ட இருக்கு. முத்து எதுவுமே குழந்தைய செஞ்சிட முடியாது, பத்திரமா தான் பாத்துக்கிருவாங்க சார், நீங்க கோவப்படாதீங்க சார், குழந்தைக்கு ஜுரம் நல்லா ஆன உடனே கொண்டு வந்து விட்டுடுங்க, 2 நாள் டைம் எடுத்துக்கோங்க அப்படின்னு மேனேஜர் சொல்லிடுறாங்க. மகேஸ்வரியால ஒண்ணுமே செய்ய முடியல. முத்துவும் மீனாவும் வீட்டுக்கு போயிடுறாங்க. மகேஸ்வரி நேரா ரோஹிணி கிட்ட போய் ஸ்கூல்ல நடந்த விஷயத்த சொன்னோன்னே, ஏன் இந்த முத்துவும் மீனாவும் இவ்வளவு டார்ச்சர் கொடுக்கறாங்க, ச்சே, என் லைஃப்ல பிரச்சனையே இவங்க தான், இவங்க 2 பேர் மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோ, நான் மனோஜோட ரொம்ப சந்தோஷமா நல்லா வாழ்ந்திருப்பேன். எல்லா விஷயத்தையும் கண்டுபிடிச்சு கண்டுபிடிச்சு என்னை மாட்டி விடுறதே இவங்களுக்கு வேலையா இருக்குது அப்படின்னு ரோஹிணி கோவத்தோட பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏய், இப்படியே விடக்கூடாது, போய் பாரு. இல்ல ரோஹிணி, அவங்க தான் 2 நாள் டைம் கேட்டிருக்காங்கல்ல, 2 நாளுக்குள்ள அவன் ஏதாவது செய்வான், என் லைஃப் பிரச்சனை ஆயிடுமே அப்படின்னு ரோஹிணி கோவப்படுறாங்க. சரி, இன்னைக்கு வெயிட் பண்ணு, நாளைக்கு போய் நம்ம கூட்டிக்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு மகேஸ்வரி சொல்லி சமாதானப்படுத்துறாங்க. மறுநாள் முத்துவும் மீனாவும் கிறிஷ போய் பார்க்கலான்னு சொல்லி போறாங்க. கிறிஷ் படுத்து தூங்கிக்கிட்டு இருக்கான். மீனாவும் முத்துவும் சரி வேலை இருக்கு, நம்ம கிளம்புவோம், நாளைக்கு வந்து பாக்குறோமா அப்படின்னு சொல்லிட்டு மீனாவும் முத்துவும் கிளம்பிடுறாங்க. ரோஹிணி மகேஸ்வரி கிட்ட சொல்றாங்க, மீனாவும் முத்துவும் கிளம்பிட்டாங்க, நீ போ, நீ போய் கிறிஷ கூட்டிக்கிட்டு வந்துரு, அவங்க என்ன சொன்னாலும் கேட்காத, கிறிஷோட கையை பிடிச்சு கூட்டிக்கிட்டு வந்துரு, என்கிட்ட வந்த உடனே நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு ரோஹிணி சொல்றாங்க. மகேஸ்வரியும் வேகமா மீனாவோட அம்மா வீட்டுக்கு போறாங்க. பார்த்தா அப்பதான் கிறிஷ் கண்ணை முழிச்சு எந்திரிச்சு வர்றான். வந்த உடனேயே மகேஸ்வரி முன்னாடி நிக்கிறாங்க. கிறிஷ், இப்ப எப்படி இருக்க, ஜுரம் சரியாயிடுச்சா, வா நம்ம போலாம் அப்படின்னு கூப்பிடுறாங்க. மீனாவோட அம்மா, ஏமா இருமா, யாரு நீ, வீட்டுக்குள்ள திடுதிடுன்னு வந்து குழந்தைய கூப்பிட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு கேக்குறாங்க. மகேஸ்வரி உடனே, இது என் ஃப்ரெண்டோட பையன்தான், மீனா தான் இங்க கூட்டியாந்து வச்சிருந்தாங்க, ஸ்கூல்ல கொண்டு போய் விடணும்ல அப்படின்னு சொல்லி மகேஸ்வரி சொல்றாங்க. மீனாவோட அம்மா, இல்ல அவனுக்கு ஜுரம் இருக்குது, இப்பதான் மீனாவை முத்தும் பாத்துட்டு போயிருக்காங்க, நாளைக்கு கொண்டு வந்து விடலான்னு சொல்லிட்டாங்களே. அதெல்லாம் முடியாது, இன்னைக்கே கூட்டிட்டு வர சொல்லியிருக்காங்க, நான் கூட்டிக்கிட்டு போறேன் அப்படின்னு கிறிஷா கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. மீனாவோட அம்மா எவ்வளவோ தடுத்து பாக்குறாங்க. மகேஸ்வரி கிறிஷோட கையை தரதரன்னு பிடிச்சி இழுத்துக்கிட்டு போயிடுறாங்க. வேகமா போய் ஆட்டோல ஏறி கிறிஷையும் கூட்டிக்கிட்டு கிளம்பிடுறாங்க. கிறிஷ் அழுதுகிட்டே மீனா ஆண்டி, மீனா ஆண்டி அப்படின்னு கிறிஷோட அம்மாவையும் பார்த்து அழுதுகிட்டே ஆட்டோல ஏறி உட்காந்துடுறான். மகேஸ்வரி நேரா ரோஹிணி சொல்ற இடத்துக்கு போய்கிட்டு இருக்காங்க. வழியில சிக்னல்ல ஆட்டோ நிக்குது. கிறிஷ் அந்த பக்கம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கான் அழுதுகிட்டே. அங்க பார்த்தா அவங்க பாட்டி நிக்கிற மாதிரி அவனுக்கு தோணுது. மகேஸ்வரி போன் பேசிக்கிட்டு இருக்காங்க யாரு கூடயோ. கிரிஷ் மகேஸ்வரி கிட்ட சொல்லாமலேயே ஆட்டோல இருந்து இறங்கி பாட்டி பாட்டின்னு சொல்லி எங்கேயோ போயிடுறான். ஆனா அங்க அவங்க பாட்டி இல்ல. திரும்பி போறதுக்கும் வழி தெரியாம அங்கனே நின்னு அழுதுகிட்டு இருக்கான். மகேஸ்வரி கிரிஷ் இறங்குனது கூட தெரியாம ரொம்ப தூரம் போனதுக்கு அப்புறம் கவனிக்கிறாங்க. ஏய், ஏன் கூட தாண்டி வந்தான் கிறிஷா இப்ப காணோம் அப்படின்னு சொல்லி மகேஸ்வரி ரோஹிணிக்கு கால் பண்ணி சொல்றாங்க. ஐயோ போச்சு, பெரிய பிரச்சனையாக போகுது அப்படின்னு ரோஹிணி பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. மீனாவோட அம்மா முத்துக்கு கால் பண்ணி கிறிஷை இந்த மாதிரி மகேஸ்வரின்னு ஒருத்தவங்க வந்து தரதரன்னு கையை பிடிச்சி இழுத்துட்டு போயிட்டாங்க அப்படின்னு ஃபோன் பண்ணி சொன்ன உடனே முத்துக்கு கோவம் கோவமா வருது. இந்த மகேஸ்வரியை எங்க பிடிக்கிறது மீனா அப்படின்னு கேட்டவொடனே, நான் வித்யா வீட்டுல தான் பார்த்தேங்க, வாங்க அங்க போலாம் அப்படின்னு அங்க போய் பாக்குறாங்க. வித்யா சொல்றாங்க, எனக்கு தெரியவே தெரியாது, மகேஸ்வரி கார்டியனா கிறிஷுக்கு, மகேஸ்வரி இங்க வரலையே அப்படின்னு வித்யா சொல்லிடுறாங்க. மீனாவும் முத்துவும் நேரா ஸ்கூலுக்கு போறாங்க. உங்ககிட்ட நாங்க பர்மிஷன் வாங்கி தானே எங்க வீட்டுல வச்சிருந்தோம், இப்போ மகேஸ்வரி வந்து வலுக்கட்டாயமா இழுத்துட்டு போயிருக்காங்க. அதுக்கு சாட்சி அந்த காம்பவுண்ட்ல இருந்தா அத்தனை பேரும் பார்த்திருக்காங்க. குழந்தைய அழுக விட்டு தர தரன்னு இழுத்துக்கிட்டு போயிருக்காங்க. இப்போ குழந்தைய காணோமா? என்ன சார் சொல்றீங்க? ஸ்கூலுக்கு தான் வந்திருப்பாங்கன்னு நினைச்சுதான் நீங்க பார்க்க வந்தோம். மகேஸ்வரி மட்டும் என்கிட்ட கிடைச்சிச்சு அவ்வளவுதான் அப்படின்னு முத்து கோவப்படுறாரு. ஸ்கூல் மேனேஜர் சொல்றாங்க, மகேஸ்வரியும் இங்க வரல, கிறிஷும் இங்க வரல, நீங்க சொல்லிதான் மகேஸ்வரி குழந்தைய கூட்டிட்டு போயிருக்காங்கன்ற விஷயமே எங்களுக்கு தெரியும் அப்படின்னு ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் சொல்லிடுறாங்க. முத்து இப்ப என்ன பண்றதுன்னு புரியாம நேரா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய், எங்க வீட்டுல இருந்த ஒரு குழந்தைய மகேஸ்வரின்னு ஒருத்தவங்க தரதரன்னு இழுத்துட்டு போயிருக்காங்க, இந்த ஸ்கூல்ல படிக்கிற பையன் அப்படின்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்றாரு. ஸ்கூலுக்கு இந்த பிரச்சனை வருது. ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் மகேஸ்வரிக்கு கால் பண்ணி, இந்த மாதிரி பிரச்சனை போலீஸ் ஸ்டேஷனுக்கு வரைய போயிடுச்சு, ஏன் மேடம் இப்படி பண்ணுனீங்க? முத்து மீனாவும் தான் பத்திரமா பாத்துக்கிட்டாங்கல்ல, கொண்டு வந்து விடுறேன்னு தானே சொன்னாங்க, நீங்க தான் பிரச்சனையை பெருசாக்கிட்டீங்க, எங்க ஸ்கூலோட ரெப்புடேஷன் கெட்டு போயிரும்ல அப்படின்னு ஸ்கூல்ல இருந்தும் திட்ட ஆரம்பிக்கிறாங்க. போலீஸ் ஒரு வழியா கிறிஷ கண்டுபிடிச்சு கூட்டிக்கிட்டு வந்துடுறாங்க. மீனாவும் முத்துவும் ஸ்டேஷன்ல இருக்கும்போது கிறிஷும் வந்துடுறான். மீனா கிறிஷ பார்த்துட்டு, இனிமே இவனை அனுப்ப முடியாது, இவனோட அம்மா யாருன்னு தெரிஞ்சாகணும், இவங்க அம்மா வந்தா தான் இவனை நாங்க விடுவோம் அப்படின்னு போலீஸ்ல ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொல்றாங்க. மகேஸ்வரி ஸ்டேஷனுக்கு வந்து எவ்வளவோ பேசி பாக்குறாங்க. வேற வழியே கிடையாது, கிறிஷோட அம்மா வரணும் அப்படின்னு சொல்லி கிறிஷ பத்திய எல்லா விஷயங்களையும் போலீஸ் தோண்டி துருவி எடுத்து ரோஹிணி தான் கிறிஷோட அம்மாங்கிற விஷயத்த கண்டுபிடிக்கிறாங்க. ரோஹிணிக்கே கால் பண்ணி ஸ்டேஷனுக்கு வந்து உங்க குழந்தைய கூட்டிக்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. வேற வழியே இல்ல, ரோஹிணி ஸ்டேஷனுக்கு வர்றாங்க. மீனாவும் முத்துவும் கிறிஷோட அம்மா ரோஹிணி தான் அப்படிங்கிற விஷயத்த கண்டுபிடிக்கிறாங்க. வேகமா போய் மீனா ஓங்கி ஒரு அறை விடுறாங்க ரோஹிணிய. நீ எல்லாம் ஒரு அம்மாவா? ஒரு குழந்தைய இப்படி கஷ்டப்படுத்திட்டு நீ மட்டும் சந்தோஷமா வாழணும்னு நினைச்சிட்டியா அப்படின்னு திட்டுறாங்க. இப்படிதான் போலாம் ஃப்ரெண்ட்ஸ். பக்கலாம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.